வணக்கம் நண்பர்களே. நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெட் மூலிகை மருந்து மட்டும் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதுங்க, வேற லெவலில் நீங்கள் உடலுறவுல ஈடுபடலாங்க. சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லையா, கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லையா, மனைவி கிட்ட போன ஒரு நிமிஷத்துலேயே விந்து வந்து தானாக வெளியேறிடுதுங்களா? ஒரு கவலை வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து மட்டும் இருந்தால் போதுங்க, நீங்கள் மணிக்கணக்கில் உடலுறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லை, 0% இருக்குது விருப்பத்தன்மை, விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்குது, விந்து வந்து நீர்த்து போயிருக்கு, பச்சை தண்ணி மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனையை நான் வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதனால எனக்கும் என் மனைவிக்கும் வந்து ரொம்ப பிரச்சனைகள் ஏற்படுது. அந்த பெண்ணுறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு உள்ள விடவே முடியலைங்க. அதுக்குள்ள அதிகப்படியான உணர்வுகள் ஏற்பட்டு உணர்ச்சிகள் ஏற்பட்டு விந்து வந்து தானா வெளிப்படுதுங்க. அந்த மாதிரி தானா வெளிப்படுன அடுத்த நிமிஷமே ஆண் உறுப்பு வந்து தொகண்டு போகுது. கொஞ்சம் கூட அந்த உணர்வுகள்ன்றதே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ரெட் மூலிகை மருந்துங்க. இந்த ரெட் மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால இன்னும் என்ன நன்மைகள்லாம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதிகப்படியான சுயன்பம் பண்ணிட்டேன். அந்த மாதிரி சுயன்பம் பண்ணதுனால என்னுடைய ஆணுறுப்பு வந்து சைஸ் வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டி ஆயிடுச்சு, இயல்பை விட குறைஞ்சிக்கிட்டே போகுதுங்க. இது எப்படி பாசிபிள்னு தெரியல. நம்ம உடம்புல ஒரு உறுப்பு வளர்ந்த ஒரு உறுப்பு எப்படி ஒரு சின்ன பையனுக்கு இருக்கிற அளவுக்கு வந்து சுருங்கிட்டு போகுதுன்னே தெரியல. இந்த மாதிரி பிரச்சனையை நான் வந்து ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுக்கான மருந்து மாத்திரைகள் என்னென்னவோ நானும் எடுத்து பார்த்துட்டேன். ஆனால் எனக்கு பலன் அடைஞ்சதான்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்படுறது தான் இந்த ரெட் மூலிகை மருந்துங்க. இது ஆணுறுப்பு சின்னதாகிறதுக்கு பல ரீசன் இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் கூட காரணமாக இருக்கும். சிலர் பாய்லர் சிக்கன் எடுத்தீங்கன்னா ஆணுறுப்பு வந்து சின்னதாக ஆரம்பிக்கும், சுருங்க ஆரம்பிக்கும், சரிவர விருப்பத்தன்மை இருக்காது. விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுலேயே ஈடுபட முடியாதுங்க. சிலர் செவ்வாழைப்பழம் கண்டினியூவாக சாப்பிடும் போது ஆணுறுப்பினுடைய சைஸு இயல்பை விட சுருங்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் ஒரு சைடு எஃபெக்ட் தான். செவ்வாழைப்பழம்ன்றது ஆண்மைக்கு நல்லது ஆச்சே சார், நல்லதுன்னு சொல்கிறாங்களே டாக்டர்ஸு, அப்புறம் எப்படி சார் நீங்கள் அதை சாப்பிடக்கூடாதுன்றீங்க அப்படின்லாம் உங்களுக்கு கேள்விகள் வரலாம். அது நாட்டு ரகமாக இருந்தால் ஆண்மைக்கு நல்லது தான், அதை நான் மறுப்பு தெரிவிக்கவே இல்லைங்க. இப்போ கிடைக்கக்கூடிய பழங்கள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா ஹைப்ரிட் பழங்கள் தான். கறிகளில் கொடுக்க நம்ம நான்வெஜ்ஜில் எடுக்கும்போது அது பாய்லராக தான் இருக்குது. அது ஆடாக இருந்தாலும் சரி, கோழியாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, எல்லாமே தீவனம் போட்டு அது பாய்லராக மாற்றிடுறோம். அந்த பாய்லர் உணவை நம்ம சாப்பிடும்போது அதனுடைய சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக நம்மளுக்கு தாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஐட்டம் எடுக்கக்கூடாது, சரிங்களா? அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடுங்க, சரிங்களா? அதனால் ஆண்மை குறைவுக்கு எது எதெல்லாம் நல்லதுன்னு நினச்சி நீங்கள் சாப்பிட்றீங்களோ, அது பாய்லராக இருந்தாலும் சரி, இல்லை ஹைப்ரிடான உணவாக இருந்தாலும் சரி, இல்லை லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் தயாரிக்கப்பட்ட உணவாக இருந்தாலும் சரி, அது உங்களுடைய ஆண்மையை பாதிக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் நிறுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பாய்லர் சிக்கன், பண்ணை மீன், செவ்வாழைப்பழம், இது எல்லாமே வந்து கண்டிப்பாக நிறுத்துவோம். செவ்வாழைப்பழம் நாட்டு ரகம் எங்கேயுமே கிடையவே கிடையாது, எல்லாமே ஹைப்ரிட் வகையை சார்ந்தது தான். அதனால் அதெல்லாம் வந்து நிறுத்திட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுடைய ஆண்மை குறைவை மேம்படுத்திக்கொள்ளலாம். அதனால் வந்து அதை நிறுத்திடுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரி தவறுகள்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னா, கண்டிப்பாக சுயன்பம் வந்து கண்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. ஒரு நாளைக்கு கணக்கு வழக்கு இல்லாமல் உட்காந்து சுயன்பம் பண்ணி விந்துவை வந்து வெளியே விடக்கூடாது. விந்து வெளியே போயிடுச்சுனாவே உடம்புல இருக்க பலங்கள் ஒரு ஸ்ட்ரென்த்து வந்து படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த விந்துன்றது கண்டிப்பாக வெளியேற்றுறது தடுத்து நிறுத்தணும். அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சித்தர்களும் முன்னோர்களும் கூட வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் மெயினாக அந்த விந்து எனர்ஜியை வந்து சேகரித்து அவங்க குண்டலினி சக்தியை வந்து அதிகப்படுத்தினாங்க. சரிங்களா? அந்த பழமொழியே இருக்குது, விந்து வந்து வீணடிச்சா நொந்து கெட்டான் அந்த மாதிரிலாம் பழமொழி இருக்குது. அது எனக்கு சரியாக சொல்ல வரல, அதனால் நீங்கள் அதை பார்த்து நடந்துக்கோங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, அதிகப்படியாக சுயன்பம் பண்ணிட்டீங்க, விருப்பத்தன்மை இல்லை, விருப்பத்தன்மை இருந்தாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடலுறவில் ஈடுபட முடியல, மீறி ஈடுபட்டாலும் என் மனைவி என்னால் சந்தோஷப்படுத்த முடியல, ஆண் உறுப்பு இயல்பை விட சின்னதாக ஆரம்பிக்குது, சின்ன வயசில் அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனாலையோ இல்லை இப்போ சாப்பிடக்கூடிய ஃபுட்டுனாலேயோ என்னுடைய ஆண் உறுப்பு சின்னதாகுது, சுருங்க ஆரம்பிக்குது, இந்த மாதிரி பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து. சிலர்லாம் கல்யாணம் ஆன புதுசில் என்ன பண்ணுவாங்கன்னா, சரக்கு அடிச்சுட்டு மனைவி கிட்ட போவாங்க, நல்லாவே மணி கணக்கில் உடல் உறவுல ஈடுபடுவாங்க. காலப்போக்கில் அந்த சரக்குக்கு அடிமையாயிட்டு கடைசியில் அந்த மனைவிக்கிட்டே போக முடியாத சுச்சுவேஷனுக்கும் சன்னியாசி மாதிரி குடிகாரன் ஆகிட்டு ரோடு ரோடாக அலைஞ்சிட்ருப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி கடைசியில் அதில் குடியிலேருந்து ரிலீவ் ஆகி அதிலேருந்து வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்துட்டுமே மறுபடியும் மனைவி கிட்ட போகணும்னு நினச்சா கண்டிப்பாக அவங்களால போகக்கூட முடியாது, நினச்சி பார்க்கவே கஷ்டம். ஏன்னா ஆண் உறுப்பு இருக்கிற இடமே தெரியாமல் சுருங்கிடும், சின்னதாகிடும். அந்த ஒரு 20-25 வயசுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி அடங்குதடி கண்ணம்மா நாடி நரம்பும் அப்படின்ற மாதிரி நிலைமை ஆகிடும். சரிங்களா? ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு விந்துவை வந்து வெளியேற்றுமோ, எந்த கெட்ட பழக்கத்தில் அடிமையாயிருமோ. சிலர்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நம்மளை விட நம்ம சின்ன பையனாக இருப்பாங்க, சின்ன பசங்களாக இருப்பாங்க, ஆனால் வயது மூத்த பெண்ணிடம் போய் தொடர்பில் இருப்பாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணினுடைய துணை தேவை. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி சின்ன பசங்களை யூஸ் பண்ணிப்பாங்க. சின்ன பசங்க நல்லா பண்ணுவாங்கன்றதுக்காக அவங்கள யூஸ் பண்ணிக்கிறது. இந்த பசங்களும் நம்மளுக்கு கிடைச்சா போதுன்னு அப்படின்ற மாதிரி நல்லா என்ஜாய் பண்ண வேண்டியது ஆன்ட்டிங்களுக்கிட்ட. அந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, ரெண்டு பேருக்கும் நல்லா தான் இருக்கும். அந்த பெண்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லை. ஆண்களுடைய அந்த சத்து மொத்தமும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் உறிஞ்சி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி உறிஞ்சி எடுக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஆணுடைய மொத்த நாடி நரம்புகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா ஆடி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு எடுக்கிற ஸ்டேஜ் ஆகிடும். எல்லா கை காலெல்லாம் அப்படியே பதட்டமாகிடும், அப்படியே நடுக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணுவாங்க. அதனால் கண்டிப்பாக வயது மூத்த பெண்ணிடம் தொடர்பு கொள்வது தவறான ஒரு விஷயம். அந்த மாதிரி பண்ணாதீங்க. பண்ணீங்கன்னா உங்கள் லைஃபே கேள்விக்குறியாயிடும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நல்லா தான் இருக்கும். காலப்போக்கில் உங்களுக்கு கல்யாணம் ஆகி நல்ல ஒரு மனைவி அமையும் போது, அழகான மனைவி அமையும் போது உங்களால் உங்கள் மனைவியை சந்தோஷப்படுத்த முடியாது. ஒரு எனர்ஜியான ஆம்பளை ஒரு உடலுறவில் ஈடுபட்டால் எந்த அளவுக்கு பெண் திருப்திப்படுவாளோ அந்த திருப்தி உங்களால் படுத்தவே முடியாது. அதனால் வயது மூத்த பெண்ணிடம் தொடர்பு கொள்வது கூடவே கூடாது. அதனால் அது வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெட் மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு நல்ல ஒரு விருப்பத்தன்மை ஏற்படுத்தி தரும். நீண்ட நேரம் நீங்கள் உடலுறவில் ஈடுபடலாம். அது 1 மணி நேரத்துக்கு மேலே விருப்பத்தன்மை குறையவே குறையாது. விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாது. கம் போட்டு ஒட்டினாப்பில் ஆகிடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால 10 வருஷம் குழந்தை இல்லை, 15 வருஷம் குழந்தை இல்லைனாலும் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை வரம் தரும். ஏன்னா விந்துவில் இருக்கக்கூடிய உயிரணு உற்பத்தியை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு சூப்பரான அருமருந்துன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மூலிகை மருந்துகளுடைய ஸ்பெஷல் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே உங்களுக்கு வந்து விருப்பத்தன்மையும் டைமிங்கும் நான் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். மற்ற மூலிகை மருந்துலாம் வந்து நீங்கள் எடுக்கும்போது 90 நாள் சாப்பிட்ணும், 60 நாள் சாப்பிட்ணும், 10 நாள் சாப்பிட்ணும், 15 நாள் சாப்பிட்ணும், 48 நாள் சாப்பிட்ணும், அதுக்கப்புறம் தான் உடல் உறவுல ஈடுபடணுன்னுவாங்க. நம்மளுடைய மூலிகை மருந்துலாம் அந்த ஒரு கண்டிஷன்லாம் கிடையாது. நீங்கள் சாப்பிட்ற முதல் நாள் அந்த 1 மணி நேரத்திலே உடலுறவு கொள்ளலாம். அந்த உடலுறவு கொள்ளும் போதே உங்களுக்கு 1 மணி நேரத்துக்கு மேலே வந்து விருப்பத்தன்மை குறையாது, விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறாது. அது கேரண்டியாக நாங்கள் தருவோம். அதனால் நீங்கள் பயப்படாமல் இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்தி பலன் அடையுமாறு தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மூலிகை மருந்து வேணுன்றவங்க இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். நீங்கள் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து வந்து சீக்கிரம் முந்தாது. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்துவை வந்து ஜெல்லாக மாற்றி தரும். அந்தளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நான் நம்புறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you next video. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். I am a scientist Dr.Renugopal. Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.